بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
ராஜவேல், மனிதனா பிறக்கும் பொழுது நீங்க வந்து பிள்ளைக்கு வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்டே சொல்லிடுறீங்க, இவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லும் பொழுதே நீங்க வந்து சொல்றீங்க, இவன் வந்து முஸ்லீமு, இவன் வந்து இண்டு, இந்த பிள்ளைக்கு சொல்லி நீங்க அறிவுரை ஊட்டிடுறீங்க. அதுக்கு பிறகுதான் பிள்ளைய வந்து சொல்றது, நீ இண்டு நான் முஸ்லீமு ஃபர்ஸ்டே பிள்ளைக்கு சொல்றதால தான் இந்த வேறுபாடு மீண்டும் மீண்டும் மேலே போய்கிட்டே இருக்கு. அதை சொல்லாத இருந்தா போவாத இருக்கும்.
ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட பிறந்த உடனே நீ ஹிந்து நீ முஸ்லீம் சொல்லி கொடுத்துறீங்க, இதை நீங்கள் சொல்லாமல் இருந்தால் அந்த பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பிரச்சனை கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக இப்போ ஒரு இந்து சம ஒரு ஃபேமிலியில் ஒரு குடும்பத்தில் பிள்ளை பிறகுது, உங்கள் குடும்பத்தில் பிள்ளை பிறகுது, அந்த பிள்ளைக்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுப்பீங்க? பள்ளிவாசலில் போய் தொழுன்னு சொல்லி கொடுப்பீங்களா? நீங்கள் நீங்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் கூட்டிகிட்டு போய் இந்த கடவுளை வணங்குன்னு சொல்லுவீங்க. அப்போ அந்த பிள்ளை வந்து கேட்க, வா அப்பா என் ஃப்ரெண்டு வந்து பள்ளிவாசலுக்கு போகிறா, நான் ஏன் இந்த கடவுளை வணங்கணும்னு கேட்பீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லி கொடுப்பீங்க? ஏ இல்லைப்பா நம்ம எல்லாம் சேம் சேம் சொல்ல முடியுமா? அப்போ சேம் சேம்னா நானும் பள்ளிவாசலுக்கு போகிறேன்னு சொல்லிடுவோம் அந்த பிள்ளை. அப்போ நீ போகக்கூடாதுப்பான்னு சொல்லுவீங்க. ஏன்னு கேட்கும். அப்போ என்ன சொல்லுவீங்க? ஏண்டா நீ என்னது என்ன சொல்லணும்? நீ இந்து ஆ நீ முஸ்லீம்னு சொல்ல வருதா இல்லையா? அப்போ யார் இந்த பிரச்சனை காரணம் யார்?
எல்லாரும் ஒரே கொள்கை பின்பற்றினா சொல்ல வேண்டிய தேவையில்லை. இப்போ எல்லாரும் பள்ளிவாசலுக்கு போய் தொழுதாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்போ பிள்ளை வந்து டவுட் கேட்குமா? கேட்காது. எல்லாரும் பள்ளிவாசலுக்கு போகிறாங்க, நானும் பள்ளிவாசலுக்கு போகிறேன், நம்ம எல்லாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஒன்றுன்னு சொன்னால் ஒன்றுன்னு பேச்சு வாக்கில் சொல்கிறதுல இல்லை. நீ ஹிந்து இல்லைன்னு சொன்னாப்பில் ஹிந்து இல்லைன்னு ஆயிருமா, அல்லது முஸ்லீம் இல்லைன்னு சொன்னாப்பில் ஆயிருமா? அப்படி இல்லை. நடவடிக்கையில் யதார்த்தத்தில் நம்ம எல்லாரும் ஒன்றா கொள்கை ரீதியாக ஒன்றா பின்பற்றுறோமா? இல்லை. எல்லாரும் ஒன்றா பின்பற்றினா இந்த பிரச்சனை வரவே வராது. ஒன்றா பின்பற்றலைன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்கலாக நமது சமுதாயத்தில் பிள்ளைகள்கிட்ட இந்த விஷயத்தை நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் சொல்லி தான் ஆக வேண்டியிருக்குது. அப்போ இந்த பிரிவினை வரும். ஆனால் இங்கே வே யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இதில் எந்த வழிமுறை சரியான வழிமுறை? அதுதான் நான் இந்த சகோதரர் கேட்கும்போது நான் சொன்னேன், எந்த வழிமுறை சரியான வழிமுறை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ முஸ்லீம்களாக எங்களுக்கு நல்லா தெரியும், தெளிவான ஆதாரத்தின் அடிப்படையில் தெரியும், நாங்கள் பின்பற்றுவது சரியான கொள்கை தான். அப்போ நிச்சயமாக எங்கள் பிள்ளைகள்ட்ட நாங்கள் என்ன தான் சொல்லிக் கொடுப்போம், இதுதான் கரெக்டான கொள்கை, இது இது எல்லாம் ஆதாரங்கள், இப்படி பின்பற்றவில்லை என்றால் நீ வெற்றி அடைய மாட்டாய்ன்னு எனக்கு கட்டாயமாக சொல்லிக் கொடுப்போம். உங்களை கூப்பிட்டு நம்ம பேசும்போது பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்காமையா இருப்போம் நாங்கள். ஆனால் என்ன சொல்ல மாட்டோம்னு சொன்னால், இந்துக்கள் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், உங்களோட பழகக்கூடாது, பேசக்கூடாது, அவங்கள்ட்ட ஒதுங்கி நிற்கணும், இதை நாங்கள் சொல்லித் தர மாட்டோம். இந்துக்களும் நம்மளை போல இறைவன் படைத்த மனிதர்கள் தான். இறைவன் திருக்குர்ஆன மனிதர்களை பற்றி என்ன சொல்லுகின்றான்? திருக்குர்ஆனில் இறைவன் சொல்லுகின்றான், உலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மகன், ஆதமுடைய மக்களாகிய மனிதர்களை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம் என்று இறைவன் சொல்லுகின்றான். அப்ப இறைவன் கண்ணியப்படுத்தியிருக்கக்கூடிய மனிதனை நாங்கள் கண்ணியப்படுத்தாமல் நடத்த முடியுமா? இறைவன் கண்ணியப்படு உங்களை இறைவன் கண்ணியப்படுத்தியிருக்கிறேன்னு சொல்றான். அப்ப நான் கட்டாயமாக உங்கள்கிட்ட எப்படி தான் நடந்தாகணும்? கண்ணியத்தோடு தான் நடந்தாக வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நானே இறை கட்டளை மறுக்கிறேன் என்று அர்த்தம். அப்ப அந்த கண்ணியம் பேணக்கூடிய முறையில் தான் பழக வேண்டும் என்று தெளிவாக சொல்லிக் கொடுப்போம். ஆனால் என்ன சொல்லி தர மாட்டோம், அவங்க ஏதாவது அந்த சாமியை கொ- வணங்கவான்னு சொன்னால், தம்பி அது தவறு, இதில் இந்தந்த அடிப்படையில் தவறு, நீ உன் நண்பன்ட்ட இதை எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு தான் சொல்லி ஆக வேண்டியிருக்கு. இது வந்து யதார்த்தமான விஷயம் தான். உண்மை எதுங்கிறத தெளிவுபடுத்துறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய உரிமை. இன்னும் சொல்லப்போனால் உண்மை எது என்று யாருக்கு தெரிகிறதோ அவர்கள் மற்றவர்களிடம் இந்த உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையும் இருக்கிறது. இப்போ நாளைக்கு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லலைன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு, இதுதான் சரியான வழி, இதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை என்றால் கடவுள் மறுமையில் எங்கள்கிட்ட கேட்பார், ஏன்பா அந்த ராஜவேல்னு ஒரு சகோதரர் வந்தார், அவர் உங்கள் ஊரில் அல்ல சாலை தானே இருந்தார், நீங்கள் ஏன் அவர்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்கள் அங்கே போய் என்ன போட்டு கொடுத்துருவீங்க, இவர் என் கூடவே சுற்றிட்டு இருந்தார், கடைசி வரைக்கும் இப்படி ஒரு மேட்டரை சொல்லாமே விட்டார் கடவுளேன்னு சொல்லிடுவீங்க, நாங்கள் மாட்டிக்கிடுவாங்க. அப்போ நம்ம சொல்கிறோம், அப்படி இல்லைங்க, இப்படி ஒரு மேட்டர் இருக்குது, இதை நீங்கள் விளங்கிக்கங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எங்களுடைய பொறுப்பு முடிஞ்சுது. அப்போ நாளைக்கு அங்கே போனால் நீங்களும் எங்களை போட்டு கொடுக்க முடியாது கடவுள்கிட்ட. அப்போ இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் இருக்குது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே பேசுவதற்கு அழகாக இருக்கலாம் சில விஷயங்கள், ஆனால் பிராக்டிக்கலாக நடைமுறையில் அது யதார்த்த பூர்வமானது இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.